அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீட்ல நல்ல மார்க் எடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது சில பேர் நல்லாவே படிப்பாங்க. சார் நான் நல்லா படிச்சிருக்கேன், பட் இருந்தாலும் NEET எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு பதட்டம் இருக்கும். இல்லை நான் நிறைய போன வருஷம் எழுதினேன் சார், பட் மார்க் குறைவாக இருந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியல, என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நீங்கள் NEET எக்ஸாம் மட்டும் கிடையாது, உங்களுடைய போர்டு எக்ஸாமுக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா படிப்பீங்க, சில டைம்ல நல்லாவே படிச்சிருப்பீங்க, ஆனால் மார்க் கம்மியாக வரும். ஸோ உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும், என்னடா நம்ம என்ன மிஸ் பண்ணோம் அப்படின்னு. ஸோ அந்த மிஸ் பண்ணுறது என்ன அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் என்ன தான் படித்தாலும் சரி, நீங்கள் எத்தனை தடவை ரிவைஸ் பண்ணாலும் சரி, அதை ஒரு தடவை எழுதி பார்க்குற மாதிரி வராதுன்னு சொல்லுவாங்க, அதுங்களா? ஸோ எழுதி பார்க்கறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா நிறைய டெஸ்ட் எழுதணும், மாடல் டெஸ்ட். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மாடல் டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். அதே மாதிரி ஒரு நியூ கிரியேட்டிவிட்டி வரும். அதாவது இந்த கொஸ்டின்ல இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு ஒரு டெஸ்ட்ல அப்படின்னா, அடுத்த டெஸ்ட்ல அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது நம்மளால எழுத முடியும். ஓகே, அப்ப நமக்கு நிறைய மாடல் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா கோச்சிங் சென்டர் போகணுமா சார் அப்படின்னா, சில கோச்சிங் சென்டர் போறவங்களும் இருக்கீங்க. ஸோ கோச்சிங் சென்டருக்கு போக முடியாதவங்களும் இருப்பீங்க. ஸோ இந்த கோச்சிங் சென்டருக்கு போக முடியாதவங்களுக்கு நம்ம சேனல்ல நான் ஆல்ரெடி நிறைய அந்த மாதிரியான ஐடியாஸ் கொடுத்துட்டு வரேன். நம்ம சேனல் வந்து பார்த்துட்டீங்கன்னா NEET பிளாட்ஃபார்ம்ல ஆன்லைன்ல பண்ணக்கூடிய அன் அகாடமியோட கொலாபரேட் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடியது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ அவங்க வந்து ஒரு NEET கன் டெஸ்ட் சீரீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான ஒரு இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசலாம். ஹாய் ஸ்டூடெண்ட், அன் அகாடமிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா NEET ஆஸ்பிரண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே free full length test series வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் ஏப்ரல் மந்த் வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டாக வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ரோல் பண்ணுறதுக்கு ஸோ அதை பற்றி தான் அங்கே பார்க்குறோம். அதாவது அன் அகாடமி எம்பிபிஎஸ் லீக் அப்படின்ற ஒரு இது ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்துக்கிட்டா டோட்டலாக டுவெண்ட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் every Sunday ten A M conduct பண்ண போகிறாங்க. இந்த என்ரோல்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ரோல் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நீங்கள் வந்து லைவ் வீடியோ பார்க்கலாம். அப்படி லைவ் வீடியோ பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா N E E T NEET ten அப்படின்ற கோடை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் எழுதும் போதுக்கும் NEET ten அப்படின்ற ஒரு கோடை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனாலிசிஸ், அந்த எக்ஸாமுடைய கம்ப்ளீட் அனாலிசிஸ் டாப் எஜுகேட்டரை வச்சு உங்களுக்கு கம்ப்ளீட் அனாலிசிஸ் தராங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் எழுதி முடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய மார்க்கும் வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம்ஸுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போயிட்டு என்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அன் அகாடமி லேர்னிங் ஆப்னு டைப் பண்ணிங்க. அன் அகாடமின்னு போட்டிங்கனாலே அந்த லேர்னிங் ஆப் அப்படின்னு வரும். ஸோ உள்ளே போயிட்டுன்னு இன்ஸ்டால் கொடுங்க. நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அது ஓப்பன் மட்டும் கொடுங்க. ஸோ ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். ஸோ கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அந்த உங்களோட வந்து அதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து இருக்குங்களா, என்ட்ரு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க இந்த டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ உங்ககிட்ட எந்த ஒரு அமௌண்ட் வாங்க போகிறதில்ல. ஸோ அதனால் தாராளமாக போயிட்டு நீங்கள் இந்த சீரீஸை எழுதி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுத எழுத வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியரிஃபை ஆகும். அப்படி உங்களுக்கு ஏற்படக்கூடிய டவுட்ஸை வந்து நீங்கள் அங்கேயும் கேட்கலாம், அல்லது நம்மக்கிட்ட கூட நம்ம சேனலில் வந்து கேட்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான நியூ அப்டேட்ஸ் வர வர நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த வீடியோ வந்து NEET ஆஸ்பிரண்ட்காகவே நம்ம வந்து மேக் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த மாதிரியான வீடியோஸ் வரும்போது நீங்கள் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? Thank you.